அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், வீட்டில் செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய நாள் அப்படிங்கிறது இரண்டு விசேஷங்கள் ஒன்றாக வரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த நாள். இன்று வெள்ளிக்கிழமை, இதோடு சேர்த்து நம்மளுக்கு அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி மூன்றுமே ஒரே நாளில் நம்மளுக்கு விசேஷமான கிழமையில வருது இல்லையா? இப்போ இந்த நாளில் நம்ம வீடுகளில் ரொம்ப எளிமையாக எப்படி வழிபாடு செய்யணும், என்னென்ன தீபங்கள் நம்ம வீட்டில் ஏற்றணும். பொதுவாக குத்து விளக்கு ஏற்றுவோம், காமாட்சி விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? ஆனால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அன்று இந்த ஒரு தீபத்தை நாம் ஏற்றி வீட்டில் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பணத்தடைகள், தரித்திர நிலைகள், வறுமைகள் நீங்கி தனம் தானியத்திற்கு குறைவில்லாமல் வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி இப்போ வந்து தங்க விலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது இல்லையா? அப்போது அந்த தங்கத்தின் மதிப்பு அதிகமாக அதிகமாக நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். நீங்கள் இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அன்று ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தீப வழிபாட்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மிக மிக சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வறுமை அப்படிங்கிறது வரவே வராதுங்க. தீபம் ஏற்றின வீடு என்னைக்குமே அது வந்து ஏறுமுகமாக தான் இருக்கும். வறுமைகள் வந்து அங்கே அண்டவே அண்டாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மாலை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகாலட்சுமிக்கு உகந்த நாள்லையே நம்மளுக்கு அமாவாசை வருகிறது. காலையிலே எல்லாரும் தர்ப்பணம் கொடுத்துருப்பீங்க. காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வையுங்க. அதுவும் எருக்க இலையில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏழேழு ஜென்ம பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப கண்டிப்பா இந்த ஒரு இலையில நீங்க காகத்திற்கு சாதம் வச்சு பாருங்க. நிச்சயம் உங்களுடைய கர்ம வினைகள் பாவங்கள் நீங்கும். சரி, இப்ப என்ன தீபம் நாம ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? உங்க வீட்டு பூஜை அறையில எல்லா சுவாமி திருவுருவ படங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் பண்ணிக்கணுங்க. அது வந்து என்ன பூக்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சு பண்ணிக்கோங்க. இந்த பூக்கள் தான் பர்டிகுலராக வேணும் அப்படிங்கிறது கிடையாது. வெள்ளிக்கிழமை எங்கு வாசனை அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல மகாலட்சுமி இருப்பாள். அதனால தான் நான் எந்த பதிவுலையுமே நான் இதை வந்து சொல்லிடுறேன். வாசனை நிறைந்த மலர்களை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வாசனை இல்லாத மலர்களை நீங்கள் வச்சிங்கன்னா அது பிரயோஜனமே கிடையாது. அதனால் உங்களுக்கு மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, பன்னீர் ரோஜா, இந்த மாதிரி என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. ஆல்ரெடி நீங்கள் குத்து விளக்கு ஏற்றிருப்பீங்க, காமாட்சி தீபம் ஏற்றிருப்பீங்க, இதெல்லாம் கணக்கில் வேண்டாம். இது ஆல்ரெடி நீங்கள் எப்பொழுதும் ஏற்றக்கூடிய தீபத்தை நீங்கள் பூஜை அறையில் ஏற்றிட்டு இந்த ஒரு தீபத்தை தனியாக ஏற்றிக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி தட்டு இல்லைன்னா ஒரு மண் அகல் விளக்கு, நல்ல ஒரு பெரிய மண் அகல் விளக்காக இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை தனியாக வச்சுருக்கிறீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கல்லுப்பை நம்ம பயன்படுத்தக்கூடாது. தீபங்கள் ஏற்றுவதற்கு, பரிகாரங்கள் செய்வதற்கு கல்லுப்பு வாங்கி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா புதுசாக ஒரு கல்லுப்பு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து அதில் கல்லுப்பை நிரப்பி ஒரு தட்டில் வச்சுக்கிறது இது ரொம்ப சிறப்பு. ஏன்னா மேலே ஒரு விளக்கு வைக்காமல் 2 விளக்கு வைக்கணும். நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோம், உப்பு தீபம் ஏற்ற சொல்லிட்டு அதில் என்ன பண்ணுவோம், ஒரு பெரிய மண் அகல் விளக்கில் கல் உப்பை நிரப்பி அதற்கு மேலே வந்து ஒரு விளக்கை வச்சு நம்ம தீபம் ஏற்றுவோம். அப்படி ஏற்றாமல் ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு, இப்போ பாக்கு தட்டெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தட்டை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கல்லுப்பு அதில் நல்லா நிரப்பிட்டு 2 மண் அகல் விளக்குகள் வைக்கணும். அதற்கு முன்பாக அந்த கல்லுப்பு மேலே கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கோங்க. 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. 2 மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு தீபத்தை ஏற்றிக்கோங்க. இது பூஜை அறையில் இன்றைய தினம் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 8 மணி வரைக்கும் இந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். இந்த அமாவாசையில் கல்லுப்பு பரிகாரம் நம்மளுடைய சேனல்லேயே நான் நிறைய போட்டிருக்கிறேன். இந்த கல்லுப்பை வச்சு நம்ம என்ன பண்ணினாலும் அது நம்மளுக்கு பல மடங்கு பலன்களை திருப்பி கொடுக்கும். அதனால் இந்த கல்லுப்பு தீபத்தை நான் சொன்ன இந்த முறையில் நீங்கள் ஏற்றுங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு வச்சுக்கோங்க, அதில் கல்லுப்பை நிரப்பிக்கோங்க, மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க, 2 மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. மகாலட்சுமியின் திருவுருவப்படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. உங்கள் வீடு முழுவதும் தூபம் காட்டுங்க. அடுத்தது உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், செல்வ தடைகள் அனைத்தும் நீங்கி எங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுத்த வேண்டும், வருமானங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தேவியையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம்.
அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அம்மன் ஆலயங்களாக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் ஆலயங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு அனுமன் ஜெயந்தியும் வருகிறது. அருகில் உங்களுக்கு ஆஞ்சநேயர் ஆலயங்கள் இருக்குதுன்னு அங்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஸ்ரீராம ஜெயம் இந்த நாளில் எழுதுவது ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே இதை பற்றி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்மள நிறைய பேர் நம்ம வீட்டில் எல்லாருமே வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம். ஆனால் வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு சந்தோஷம் இல்லாமல், பெருசாக எதுலேயுமே ஒரு ஈடுபாடு இல்லாமல், கடமைக்கேன்னு ஒரு வாழ்கிற வாழ்க்கையை வாழுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களும் சரி, நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றிட்டு வரலாம். அமாவாசையோடு வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையை மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் இதை ஏற்றிட்டு வாங்க. ஏன்னா கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது இல்லையா? அப்போது நம்ம மகாலட்சுமிக்கு உகந்த அந்த கல்லுப்பில் தீபத்தை ஏற்றி வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும். நீங்கள் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் அங்கே வந்து முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. எந்த ஒரு வழிபாட்டையும் உள்ளன்போடு மனமுருகி பிரார்த்தனை பண்ணும் பொழுது அதற்குண்டான பலன்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் நிச்சயம் இதை செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கண்டினியூஸாக இதை செஞ்சு பார்த்துட்டே வாங்களேன். உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தீபங்கள் ஏற்றி நம்ம வீடுகளில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிறைய தீபங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த தீப சுடரில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இருள் அடங்கி ஒடுங்கி விடும். அப்போ அங்கே வந்து மகாலட்சுமி வாசம் செய்ய ஆரம்பிச்சிருவா. மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகளோ தரித்திர நிலைகளுக்கோ இடமே கிடையாது. அங்கே கண்டிப்பாக முன்னேற்றமும் செல்வ செழிப்பையும் வருமானத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.